லியோ படத்துக்கு அப்புறம் சந்தோஷப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை அப்படின்னு சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் நம்ம லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்கிற விஷயந்தான் இப்போ ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தை பற்றியும் சூப்பரான ஒரு விஷயத்த சொன்னார். சரி, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருவோம். விஜே சித்து அவர்களுடைய யூடியூப் சேனலுக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பேசினார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஆன்லைனுக்கே வர்றதில்லையே, என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு லோகேஷ் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, பொதுவாக ஆன்லைனுக்கு ஏதாவது நம்ம படம் ரிலீஸ் ஆகும்போது வருவோம், என்ன comment பேசுகிறாங்க, நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. லியோ படத்துக்கு அப்புறமா பெருசாக சந்தோஷப்படுற மாதிரி எந்த விஷயமுமே நடக்கலை, அதனால் இப்போது ஆன்லைனுக்கே நான் வர்றதில்லை.
ஒன்றும் பெருசாக அங்கே பார்த்தா சந்தோஷப்படுற மாதிரி எதுவும் இல்லை மாதிரி இருந்தது. அதனால கொஞ்ச நாள் அவேவா இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் எல்லா ஆப்பையும் டெலிட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ
இனிமே ஆன்லைனுக்கு வரணுன்னா தலைவரோட 171 அந்த படத்தை பற்றிய அப்டேட் வந்த பிறகு தான் ஆன்லைனுக்கு வரணும் அப்படின்ட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருந்தார்.
ரஜினி சார் படம் அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும், மீன் அதோட டீசர் ரிலீஸ் ஆகட்டும், அது வரைக்கும் கொஞ்ச நாள் வெளியில் இருக்கலாம்.
லியோ படத்துக்கு பரவலாக நெகட்டிவான ரிவ்யூஸ் வந்து வந்துட்டு இருந்தது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவர் வந்து ஆன்லைனை விட்டே போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நெகட்டிவான ரிவ்யூஸ் வந்து அவரை பாதிச்சிருக்கு. நெல்சனும் ஒரு காலகட்டத்தில் இதே இடத்துல தான் இருந்தார். அதன் பிறகு ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை தலைவர் கொடுத்தாரு. அதன் பிறகு இப்போ நெல்சன் பார்த்திங்கன்னா பயங்கர பிஸி ஆகிட்டார். அதே போல் லோகேஷ் கனகராஜையும் தூக்கி விடுறதுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தான் வரணும். கண்டிப்பாக தலைவரோட இந்த 171 படம் வந்து ரொம்ப சூப்பரான பிரம்மாண்டமான வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது.